இது இலவச பஸ்ஸுன்னு சொல்லிட்டு இதில் வர்றோம். இதுலேயும் வந்துட்டு 200 ரூவா ஃபைன் கேட்குறாங்க. கண்ட்ரக்டருக்கு நான் 200 ரூவா ஜிபே பண்ணியிருக்கேன். அதுக்கு அவங்க ஸ்லிப்பும் தரல எனக்கு. ஃப்ரீ பஸ்ஸில் வந்துட்டு யாராவது டிக்கெட் வாங்காமல் வருவாங்களா? காசு கொடுத்து வாங்குறேன்னு சொன்னா இருந்தால் கூட நான் வந்துட்டு ஏமாற்றிட்டு வரேன்னு சொல்லியிருக்கலாம். நான் வந்துட்டு திருப்பூர் மாவட்டம், நான் தெக்குப்பாளையத்தில் இருக்கிறேன். நான் வந்துட்டு தினமுமே காலையில் வந்துட்டு 9:45க்கு வர்ற 30 பஸ்ஸில் வந்துட்டுருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு பஸ்ஸில் வரும்போது கண்ட்ரக்டர்கிட்ட டிக்கெட் வாங்கலைன்னு சொல்லிட்டு இப்போது செக்கர் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கண்ட்ரக்டர் வந்துட்டு நாங்கள் போகிற ரூட்டுக்கு வந்துட்டு நாங்கள் இங்கே லேடிஸ் பக்கம் வந்துட்டு அவர் வரவே இல்லை, ஜென்ட்ஸ் பக்கமே இருந்துட்டார். நான் வந்துட்டு இங்கே சிக்னல் வந்ததுமே வரவே இல்லைன்னு சொல்லிட்டு டிக்கெட் கேட்கலான்னு சொல்லிட்டு எந்திரிக்கும் போது செக்கர் வந்துட்டு வந்துட்டாங்க. அப்போ வந்துட்டு கண்டக்டர்கிட்ட டிக்கெட்டே தரலைங்கண்ணா தாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, அதான் செக்கர் வர்றாங்க, நீ அவங்கள்ட்ட போய் வாங்கிக்கோ, அவங்க தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறாரு. அப்புறம் செக்கர் வந்துட்டு ஏன் டிக்கெட் எடுக்க முடியாதா உங்களால், நீங்கள் வந்துட்டு ஃபோனையே பார்த்துட்டு ஃபோனையே பேசிக்கிட்டு நின்றுட்டு இருந்தீங்கன்னா டிக்கெட் எப்படி வாங்குவீங்கன்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. ஆனால் நான் வந்துட்டு ஃபோனும் பேசவே இல்லை, ஃபோனும் யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் இவராக வந்துட்டு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. நான் அதனால இப்போ வந்துட்டு ஃபைன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு 200 ரூவா என்கிட்ட வாங்கினாங்க. அதுவும் வந்துட்டு இப்போ எனக்கு ஸ்லிப்பு போட்டு தராமல் கண்ட்ரக்டரோட ஜிபே நம்பருக்கு இவங்க ஜிபே பண்ணி விட சொல்கிறாங்க. கண்ட்ரக்டருக்கு நான் 200 ரூவா ஜிபே பண்ணியிருக்கேன். அதுக்கு அவங்க ஸ்லிப்பும் தரல எனக்கு. இது இலவச பஸ்ஸுன்னு சொல்லிட்டு இதில் வர்றோம். இதுலேயும் வந்துட்டு 200 ரூவா ஃபைன் கேட்குறாங்க. இது என்ன நியாயம்? நான் வந்துட்டு இத்தனைக்கும் நான் வந்துட்டு செட்டிப்பாளையம் பிரிவில் போய் இறங்கணும், நான் பஸ் ஸ்டாண்ட்லேயே இறங்கிட்டேன். அந்த பஸ்ஸு வந்துட்டு திருப்பூர்லேருந்து புளியம்பட்டி போகிற பஸ்ஸு. பஸ் நம்பர் வந்துட்டு 30. அது வந்துட்டு அவரோட கண்ட்ரக்டர் பேர் வந்துட்டு முருகன் பழனின்னு ஜிபேயில் வந்துருந்துச்சு. அந்த ஜிபேவோட ஸ்க்ரீன்ஷாட் வேணாலும் என்கிட்ட இருக்குது. இது வந்துட்டு செக்கர் சொல்லித்தான் கண்ட்ரக்டர் வந்துட்டு ஜிபேயில் வாங்கினாரு. இது வந்துட்டு இப்படி வாங்கிட்டு இருக்காங்க. இது எதுக்காகன்னு தெரில. ஃப்ரீ பஸ்ஸில் வந்துட்டு யாராவது டிக்கெட் வாங்காமல் வருவாங்களா? காசு கொடுத்து வாங்குறேன்னு சொன்னா இருந்தால் கூட நான் வந்துட்டு ஏமாற்றிட்டு வரேன்னு சொல்லியிருக்கலாம். ஃப்ரீ பஸ்ஸில் நான் வந்துட்டு டிக்கெட் வாங்கலைன்னு சொல்லி என்கிட்ட 200 ரூவா வாங்கியிருக்காங்க.